அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் புகழரசி. எனக்கு தற்போது 27 வயதாகிறது. நான் சேலம் மாவட்டம் கொளத்தூர் அருகே உள்ள காரைக்காடு வீரகாரன் தெருவில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சக்திவேல். அவருக்கு 37 வயதாகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் வித்தியாசம். எனக்கு தற்போது 2 குழந்தைகளும் உள்ளனர். ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். என்னுடைய கணவன் சொந்த நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். மேலும் என் கணவன் ஆசிரியர் பயிற்சியும் முடித்திருக்கிறார். ஆனால் அவர் ஆசிரியர் வேலைக்கு செல்லவில்லை. அதற்கு முக்கிய காரணம் அவருக்கு இருந்த குடிப்பழக்கம்தான். என் கணவன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார். திருமணமான புதிதில் கொஞ்சம் கொஞ்சம்தான் குடித்து வந்தார். ஆனால் தற்போதோ அவர் முழுமையாக குடிகாரனாகவே மாறிவிட்டார். அவர் கொஞ்சமாக குடிக்கும்போது கூட எங்களுக்குள் தாம்பத்திய உறவு இருந்தது. ஆனால் தற்போது என் கணவன் முழு குடிகாரனான பிறகு எங்களுக்குள் தாம்பத்தியமே இல்லை. இதனால் நான் உடல் சுகத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். நான் என்னுடைய வீட்டுக்கு பின்னாடிதான் துணிகளை துவைப்பது, பாத்திரங்களை கழுவக்கூடிய வேலைகளை செய்து வந்தேன். அப்படி நான் என்னுடைய வீட்டுக்கு துணிகளை துவைக்கும் போதும் பாத்திரங்களை கழுவும் போதும் என் பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய முத்துக்குமார் என்பவர் என்னை ஒரு மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்த்தார். நானும் கொஞ்ச நாட்களாக எனக்கும் என் கணவனுக்கும் தாம்பத்திய உறவே நடக்காததால் நான் அவர் மீது விருப்பப்பட ஆரம்பித்தேன். அவர் என்னை ஒரு மாதிரியாக பார்ப்பதால் அவருக்கு என் மீது ஆசை இருப்பதை நான் உணர்ந்தும் கொண்டேன். அதன் பிறகு எனக்கும் அவர் மீது ஆசை வந்தது. அதனால் அவர் பார்க்கும்போது நான் அவரிடம் கோபப்படாமல் நான் சிரிக்க செய்தேன். இதனால் நான் சிரிப்பதை பார்த்ததும் அவருக்கும் தான் விரும்புவது புரிந்துவிட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் பேசி பழக ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல இதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நானும் அவரும் எங்களுடைய வீட்டில் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். என் கணவனுக்கு மது பழக்கம் இருந்ததால் இதை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். காலையிலே என் கணவன் வேலைக்கு செல்வதாக என்னுடைய சொந்த விவசாய நிலத்திற்கு சென்று விடுவார். அங்கு மூக்க முட்டை குடித்து அங்கே படுத்து தூங்கியும் விடுவார். முத்துக்குமார் நைஸாக என்னுடைய கணவன் என்ன செய்கிறான் என்று பார்ப்பதற்காக எங்களுடைய விவசாய நிலத்திற்கு செல்வார். என் கணவன் குடித்துவிட்டு மட்டையாகி கிடப்பதை உறுதி செய்துவிட்டு வீட்டுக்கு வந்து என்னுடன் உல்லாசமாக இருக்க ஆரம்பிப்பார். இப்படியே நானும் அவரும் பலமுறை ரகசியமாக உல்லாசமாக இருந்து வந்தோம். ஒரு கட்டத்தில் என்னுடைய நடவடிக்கையில் என் கணவனுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு என் கணவன் ரகசியமாக என்னை கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படி அவர் ரகசியமாக கண்காணிக்கும் போதுதான் எனக்கும் முத்துக்குமாருக்கும் தகாத உறவு இருப்பதை என் கணவன் கண்டுபிடித்து விட்டார். அதன் பிறகு அவர் என்னை கண்டிக்கவும் செய்தார். இதனால் எனக்கும் அவருக்கும் தகராறும் ஏற்பட்டது. இதனால் நான் என் கணவனிடம் கோபித்து கொண்டுவிட்டு தாராமங்கலத்தில் உள்ள என்னுடைய தாய் வீட்டிற்கு சென்று விட்டேன். அங்கு சென்ற பிறகு என்னால் என் காதலான முத்துக்குமாருடன் உல்லாசமாக இருக்க முடியவில்லை. எனக்கு மீண்டும் உடல் சுகம் கிடைக்காமலும் போய்விட்டது. நானும் சில மாதங்களாக அங்குதான் இருந்தேன். அதன் பிறகு ஊர் பெரியவர்கள்தான் எங்களுடைய பிரச்சனையை சமாதானம் செய்தனர். ஊர் பெரியவர்கள் எங்கள் இருவரையும் அழைத்து சமாதானமாக பேசி ஒன்றாக வாழும்படியும் கூறினர்.
அந்த சமயத்தில் என் கணவன் எனக்கும் முத்துக்குமாருக்கும் தகாத உறவு இருப்பதாக கூறினார். ஆனால் நானோ ஊராரிடம் என் கணவன் குடிபோதையில் இப்படி ஏதாவது சொல்லி சொல்லிதான் என்னிடம் தகராறு செய்கிறார், அதனால் அவருடன் என்னால் நிம்மதியாகவே வாழ முடியவில்லை, அதனால் தான் நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு போய்விட்டேன் என கதறி அழுது நாடகமாடினேன். என் கணவன் எவ்வளோ முறை சொல்லியும் பார்த்தார். என் மனைவி பக்கத்து வீட்டுக்காரனுடன் தகாத உறவில் இருக்கிறார் என்று சொன்னார். அதன் பிறகு நாங்கள் இருவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என ஊர் பெரியவர்கள் ஒரு முடிவு செய்தார்கள். அதாவது அக்கம் பக்கத்து வீட்டில் இருப்பதால் தானே இந்த பிரச்சனை வருகிறது, அதனால் நீ இந்த வீட்டை காலி செய்துவிட்டு உன்னுடைய சொந்த நிலத்திலேயே ஒரு குடிசை அமைத்து அங்கு சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உன்னுடைய விவசாய நிலத்திலேயே ஒரு குடிசை போட்டு நீ உன் மனைவி குழந்தைகளுடன் அங்கு சென்று வசித்துக்கொள் என ஊர் பெரியவர்கள் சொல்ல வேறு வழி இல்லாமல் அதற்கு என் கணவனும் ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு நாங்கள் முதலில் குடியிருந்த வீட்டிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள என்னுடைய விவசாய நிலத்திலேயே ஒரு குடிசை அமைத்து அங்கு நான் என் கணவனுடன் வசிக்கவும் ஆரம்பித்தேன். இதற்கிடையில் முத்துக்குமார் எனக்கு ரகசியமாக ஒரு செல்போனை வாங்கி கொடுத்தார். உன் கணவன் எப்போதும் மது போதையில் தான் இருப்பார், அதனால் அவர் வீட்டுக்கு வந்து மது போதையில் தூங்கிய பிறகு எனக்கு ஃபோன் செய், நான் உன்னுடைய வீட்டுக்கு வருகிறேன், அதன் பிறகு நாம் உல்லாசமாக இருக்கலாம் என கூறி எனக்கு ஒரு ரகசியமாக ஒரு மொபைல் ஃபோனை வாங்கி கொடுத்தான். அதனை நான் யாருக்கும் தெரியாமல் பத்திரமாக என்னுடைய வீட்டிலேயே ஒளித்து வைத்திருந்தேன். என் கணவன் மதுபோதையில் வந்து அசந்து தூங்கிய பிறகு நான் என் காதலனான முத்துக்குமாருக்கு ஃபோன் செய்வேன். அவனும் என் வீட்டுக்கு வந்து விடுவான். அதன் பிறகு நாங்கள் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். இப்படியே சில நாட்களாக நடந்து கொண்டே இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல என் கணவனுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, என் கணவனுக்கு என்னுடைய தகாதஉறவு தெரிந்ததால் அவரால் அதை தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. அவர் முன்பு விட இப்போது தினமும் குடித்துவிட்டு வந்து என்னுடன் தகராறும் செய்து வந்தார். அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு ஆபாச வார்த்தைகளால் என்னை தினமும் திட்டி தீர்த்து வந்தார். நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். ஒரு கட்டத்தில் கணவனின் வார்த்தைகளை என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. இதனால் இனி நாம் நிம்மதியாக வாழ வேண்டும், முத்துக்குமாருடன் சந்தோஷமாக இடையூறு இல்லாமல் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்வதுதான் அதற்கு ஒரே வழி என நான் முடிவு செய்தேன். இது குறித்து நான் என் காதலான முத்துக்குமாரிடமும் தெரிவித்தேன். அவனும் அதற்கு சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு நாங்கள் ஒரு சதி திட்டம் தீட்டினோம். என் கணவனுக்கு தூக்க மாத்திரைகளை கொடுத்து கொலை செய்வது அல்லது விஷத்தை கொடுத்து கொலை செய்வது என முடிவு செய்தோம். அதற்காக என் கணவனை கொலை செய்வதற்காக நான் ஒரு 10 தூக்க மாத்திரைகளை வாங்கி வைத்தேன். வழக்கம் போல எப்போதும் குடித்துவிட்டு வருவது போல என் கணவன் மது அருந்துவிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்தார். சில நேரங்களில் வீட்டுக்கும் வந்து கூட அவர் மது அருந்துவதை வழக்கமாக வைத்தும் இருந்தார். அதனால் அவருக்கு அவர் வீட்டுக்கு வந்து மது அருந்தக்கூடிய அந்த மருந்தில் அவருக்கு தெரியாமலேயே நான் முன்கூட்டியே அதில் விஷத்தை கலந்து வைத்தும் விட்டேன். வீட்டுக்கு வந்த என் கணவர் அதில் இருக்கக்கூடிய மதுவை கொஞ்சமாக மட்டுமே குடித்தார். அதன் பிறகு என்னிடம் பசிக்குது, சாப்பாடு வை என்று சொன்னார். நான் சாப்பாட்டில் 10 தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்தேன். அதையும் என் கணவர் கொஞ்சமாக சாப்பிட்டுவிட்டு போதும், எனக்கு பசி இல்லை, சாப்பிட முடியவில்லை, வேண்டாம் என கூறிவிட்டார். அதன் பிறகு எனக்கு டீ குடிக்க வேண்டும் போல் இருக்கிறது, எனக்கு கொஞ்சமாக டீ மட்டும் குடி, இன்னைக்கு அதுவே போதும் என்று சொன்னார். நானும் சாப்பாடு கூட அவர் ஒழுங்காக சாப்பிடவில்லையே, சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாத்திரைகளை விஷத்தை எடுத்து நான் அவருக்கு கொடுக்கக்கூடிய டீயில் கலந்தும் கொடுத்தேன். அவர் குடித்துவிட்டு, இன்னைக்கு என்ன பால் கெட்டு போச்சா, டீ நல்லாவே இல்லை, வேண்டாம் என அந்த டீயையும் குடிக்க மறுத்துவிட்டார். என் திட்டம் இப்படி தவிடுபடி ஆகிவிட்டதே, எப்படியாவது என் கணவனை இன்று கொண்டே ஆக வேண்டும் என நான் முடிவு செய்தேன். அதனால் என் கணவனிடம் நான் பாசமாக சண்டையிடுவது போல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, குடிச்சு குடிச்சு உடம்பை வர கெடுக்கிறீங்க, சாப்பாடும் வேணாங்கிறீங்க, டீயும் வேணாங்கிறீங்க, நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி சாப்பிட்டே தான் ஆகணும், நானே உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷயத்தை எடுத்து நான் அவருக்கு உணவு ஊட்டக்கூடிய உணவில் கலந்து அவருக்கு நானே ஊட்டி அந்த விஷம் கலந்த சாப்பாட்டை முழுவதும் அவரை நான் சாப்பிட வைத்தேன். அதன் பிறகு சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே என் கணவனுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு என் கணவன் சில நேரங்களிலேயே துடிதுடித்து இறந்தும் போனார். அதன் பிறகு என் கணவன் இறந்துவிட்டார் என்பதை நான் உறுதி செய்வதற்காக நான் முத்துக்குமாருக்கு ஃபோன் செய்து வீட்டுக்கு வா என நான் அழைத்தேன். அவனும் உடனடியாக வீட்டுக்கு வந்தான். இறந்து கிடந்த என் கணவன் உண்மையிலேயே இறந்து விட்டானா அல்லது மயங்கி கிடக்கிறானா என்பதை முத்துக்குமார் வந்து பரிசோதனை செய்தான். அவன் என் கணவன் இறந்துவிட்டான் என்பதை உறுதி செய்துவிட்டு அவன் என்னிடம் ரகசியமாக கொடுத்த அந்த ஃபோனை கையோடு வாங்கியும் சென்று விட்டான். அதன் பிறகு நான் விடியும் வரை காத்திருந்தேன். அதன் பிறகு நான் என் கணவன் எப்போதும் தூங்குவது போல அவரை தூங்க வைத்துவிட்டு காலையில் எழுந்ததுமே என் மகனை எழுப்பி அழுதபடியே என் மகனிடம் சொன்னேன், அப்பா பேச்சு மூச்சு இல்லாமலும் அசைவில்லாமலும் கிடக்கிறார், என்ன ஏது என்று தெரியவில்லை, நீ உடனடியாக உன் சித்தப்பாவிடம் போய் இதை சொல் என்று நான் சொன்னேன். என் மகனும் உடனடியாக ஓடிப்போய் அருகில் என் கணவனின் தம்பியான முத்துசாமியிடம் சென்று என் மகன் கூறினான். இதனால் அவர் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தார். அங்கு என் கணவன் இறந்து கிடந்ததை பார்த்ததுமே அவருக்கு என் மீதுதான் சந்தேகமும் ஏற்பட்டது. ஏனால் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் குடும்ப பிரச்சனையின் காரணமாக ஊரார் தான் சமாதானம் பேசி என்னையும் அவரையும் சேர்ந்து வாழ வைத்தனர். தற்போது என் கணவன் மர்மமான முறையில் இறந்து கிடந்தது அவருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக அவர் இது தொடர்பாக கொளத்தூர் போலீசுக்கு சென்று புகார் அளித்து விட்டார். ஆனால் அவர் இப்படி புகார் அளிப்பார் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. காரணம், என் கணவனுக்கு மது அளிக்கக்கூடிய பழக்கம் இருந்ததால் அவர் மது குடித்து குடித்தே இறந்து விட்டார் என்றுதான் உறவினர்களும் அனைவரும் நம்புவார்கள் என நான் கருதினேன். ஆனால் இப்படி கொஞ்சம் கூட தாமதிக்காமல் உடனடியாக என் கொழுந்தன் முத்துசாமி போலீசில் சென்று புகார் அளித்து விட்டார். இது எனக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. அது மட்டுமல்ல, எனக்கு அது பயத்தையும் கொடுத்தது. புகாரளித்ததும் போலீசார் நடவடிக்கையை தீவிரப்படுத்தினர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து கிடந்த என் கணவனின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று விட்டனர். என் கணவனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் செல்லும் போதே இது எங்களுக்கு பீதியை ஏற்படுத்தியது. கண்டிப்பாக என் கணவன் விஷம் கொடுத்துதான் கொலை செய்யப்பட்டார் என்பது தெளிவாக தெரிந்துவிடும். இதனால் நாங்கள் மாட்டிக்கொள்வோம் என்பதை நாங்கள் உறுதி செய்து கொண்டோம். அதன் பிறகு போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். அதன் பிறகு நாம் எப்படியும் மாட்டதானே போகிறோம், இனி நாம் சமாளித்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று நானும் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். எனக்கும் என் பக்கத்து வீட்டில் இருந்த முத்துக்குமாருக்கும் தகாத உறவு இருந்ததால், என் கணவன் இடையூறாக இருந்ததால் நான் அவரை விஷம் வைத்து கொலை செய்து விட்டேன் எனவும், நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் நான் எப்படி அவரை கொலை செய்தேன், எப்படி திட்டமிட்டு நான் கொலை செய்தேன் என்றும் அனைத்து விஷயங்களையும் நான் வாக்குமூலமாக கூறினேன். என்னுடைய வாக்குமூலத்தை கேட்டு போலீசாரே அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு என்னையும் என் கள்ளக்காதலன் முத்துக்குமாரையும் போலீசார் கைது செய்து, கொளத்தூர் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்கள் இருவரையும் சேலம் சிறையிலும் அடைத்தனர்.